இறங்க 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 இறங்க. தள்ளு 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 தள்ளு.
மவனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டி முட்டி ஏற்றினாலும் முட்டாள் மூலையில் ஒன்றும் ஏறாது. என்னங்க ஒன்றுமே புரியலையா? குழப்பமாக இருக்கா? என்ன அர்த்தம் இதுக்குன்னு பார்க்குறீங்களா? ஒரு முட்டாள் இருக்கவனுக்கு வந்து எவ்வளோ அறிவுரை சொன்னாலும் அதை வந்து புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டி அவனுக்கு இருக்காது. அத்தனையும் வீண் என்றது போல் நடந்து கொள்வார்கள். நம்ம கதையில் ஒரு நம்பியப்பன் ஒரு ஆள் இருக்கார். அவர் பெயர் தான் நம்பியப்பனுங்க. அவரை நம்பி ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆனாலும் அவருக்கு ஒரு அண்ணன் இருந்தார், அங்கப்பன். எப்படியாவது தன் தம்பியை திருத்திடணும்னு ரொம்ப முயற்சி செஞ்சார். ஏதாவது ஒரு வழி பண்ணி அவரை கொஞ்சம் நல்லபடியாக்கி அவர் வாழ்க்கையை அவரே நடத்திக்கணும்னு எல்லாம் நினைக்கிறது சகஜம் தானே இல்லையா? என்ன பண்ணி இப்படி பிளான் பண்ணிகிட்டே இருந்தார் அவர். ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு சாமான்லாம் எடுத்துன்னு வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தார் அங்கப்பன். அந்த காலத்தில் மாட்டு வண்டி தாங்க. கிராமங்கள் பார்த்தீங்களா, கிராமங்களில் வந்து மாட்டு வண்டியில் தான் சாமான்லாம் ஏற்றின்னு போவாங்க. மாட்டு வண்டியில் எல்லாத்தையும் சாமான்லாம் ஏற்றி முடித்தோன்னு தன் தம்பிக்கிட்ட சொல்கிறார், நான் முன்னாடி வண்டியில் உட்காந்து போகிறேன், நீ பின்னால் ஏதாவது சாமான் விழுதா பார்த்துனே வா, என்ன பார்த்துக்கொண்டே நடந்து வா என்று சொன்னார். சரிங்கண்ணே, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சம்மதம் சொன்னார் நம்பியப்பன். வண்டியில் ஏற்பட்ட சின்ன சின்ன சாமான்கள் மேடு பள்ளத்தில் வண்டி செல்லும் பொழுது கீழே விழுந்துட்டே வந்தது. அவற்றையெல்லாம் வந்து எடுத்தே போடலையா இந்த நம்பியப்பன். சந்தேகம் கொண்ட அங்கப்பன் என்ன கேட்டாரா, டேய் தம்பி என்று அழைத்தார். என்னண்ணே, ஏதாவது சாமான் விழுந்துதா? ஆ, விழுந்ததுண்ணே. எடுத்து போட்டியா? இல்லைண்ணே. ஏன் எடுத்து போடலை? நீங்கள் தான் விழுற சாமானை பார்த்துட்டு தானே வர சொன்னீங்க, எடுத்து போட சொல்லலையே. அட முட்டாளே, இனிமேல் எதுக்கு விழுந்தாலும் பத்திரமா எடுத்து வைடா அப்படின்னு சொன்னார். அப்படியே செய்யறேன்னா என்று கூறினான் நம்பியப்பன். சிறிது தூரம் வண்டியை ஓட்டிக்கொண்டே அங்கப்பன் கேட்டாராம், தம்பி. கையில் வந்து ஒரு பொட்டலத்தோடு வண்டிக்கு முன்னே ஓடியவன் அண்ணா என்றான். ஏதாவது விழுந்துதா? விழுந்ததண்ணே. என்ன செய்தே? பத்திரமா எடுத்து பாதுகாப்பாக வச்சிருக்கேன் அப்படின்னா. என்ன அப்படின்னா, இதை நீங்களே பாருங்க என்று துணி மூட்டையை விரித்து காட்டினானா. அதில் மாடு போட்டு சாணம் விழுந்தது. அட முட்டாளே, என்னடா இது சாணி எடுத்து வச்சிருக்க என்று கோபத்துடன் கேட்டார். அண்ணே, நீங்கள் தானே எது விழுந்தாலும் பத்திரமா எடுத்து வச்சுக்க சொன்னீங்க, நானும் கவனமாக தான் பார்த்துட்டு வந்தேன். வண்டி மாடு போட்ட சாணம் தான் கீழே விழுந்தது, அதனால் நீங்கள் சொன்ன மாதிரியே கீழே விழுந்ததை பத்திரமா எடுத்து வச்சேன் என்று நம்பி கூறினான். முட்டா பயலே, உன்னை இந்த ஜென்மத்தில் திருத்த முடியாதுடா, உன்னை திருத்த நினைத்த நான் தான் முட்டாள் என்று அங்கப்பன் தன் தலையில் அடித்து கொண்டார். என்னங்க, முட்டாளை திருத்த முடியுமா? நம்ம கவுண்டமணி ஜோக்கில் பார்த்தீங்களே, பால் பொங்குதா பாரு, பால் பொங்குதா பாருன்னு பால் பொங்கி என்ன ஆச்சுன்னா பால் பொங்குறதை பார்த்துனே இருந்தாராம்.
அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்னென்னா, ரிவர்ஸ் எடுக்கிறாரு வண்டியை. ரிவர்ஸ் எடுத்து சவுத்தில் முட்டுதா பாரு, சவுத்தில் முட்டுதா பாருன்னாராம். ஆ வருதுங்கண்ணே, வாங்கண்ணே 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 வாங்கண்ணேன்னு சவுத்தில் இடிச்சோடனே, அண்ணே முட்டிடுச்சுனே அப்படிங்கிறாராம். ஏன்டா அப்படி சொல்கிற, முதலே சொல்லக்கூடாது, நீங்கள் தான் முட்டுதா பாருங்க அப்படின்னீங்களே அண்ணே, அதனால தான் அப்படின்னு. அதனால் முட்டாளாக இருக்காதீங்க, விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. இந்த காலத்தில் முட்டாள்களுக்கு வந்து வாழ்க்கையே இல்லைங்க. நீங்கள் முட்டாளாக இருந்தால் உங்களை உலகம் முழுக்க ஏமாத்திடுவாங்க. நீங்கள் உஷாராக இருங்க, உங்கள் புத்தி கூர்மையை வளர்த்துக்கோங்க. நல்லா எல்லாரோடையும் பழகி அவங்கக்கிட்ட இருக்க நல்ல குணங்களை பார்த்து, திறமைகளை பார்த்து நீங்களும் அந்த திறமையை வளர்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். ஓகே, வாழ்க வளமுடன்.